நம்ம வீட்டில் செய்கிற தின்பண்டங்களை சிறுதானியங்களை வச்சு செஞ்சு சாப்பிட்றப்போ அது இன்னும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த வகையில் மில்லட் ராணின்னு அழைக்கப்படுற திருமதி இந்திரா நாராயணன் இன்னைக்கு நமக்கு சாமையில கொழுக்கட்டை செஞ்சு காமிக்க போறாங்க.
நான் இப்போ உங்களுக்கு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வந்துட்டுருக்கு. ஈஸி. ஏன்னா கொழுக்கட்டைனாலே எல்லாருக்கும் பயம், ஐயோ அது கொழுக்கட்டை ஷேப் வராது, அதுக்குள்ளே பூரணம் வைக்கணும், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி இந்த கொழுக்கட்டை வீட்டில் பண்ணுறதே நின்று போயிருக்கு. அதுக்கோசரமே நான் நிறைய ட்ரையல் அண்ட் மெத்தடில் பண்ணினதில் இப்போ நாம் இன்றைக்கி பண்ண போகிறது நம்ம சாமையை வச்சு, that is little மில்லட்டை வச்சு அந்த மாவை வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். நீங்கள் உள்ள பூரணம் கீரணம் அதெல்லாம் வைக்கவே வேண்டாம், ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன். இந்த சாமை கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கப்பு சாமை மாவு, அதே அளவுக்கு வெல்லம், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக நெய், வறுத்த முந்திரி, இவ்வளோ தான் தேவை இதுக்கு. ஒரு கப் சாமை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை நல்லா அப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. நெய்யெல்லாம் போட வேண்டாம், ஒன்றும் போட வேண்டாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு தாம்பாளத்தில் எடுத்து கொ கொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறும்படி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது இதுக்கு. அது எந்த அளவுக்கு சாமை மாவு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கோங்க. வெல்லத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு, பாகு பதெல்லாம் வேண்டாம், அது கொஞ்சம் கரையட்டும். இதுலலாம் என்ன ஒரு இதுன்னா, இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க, கொஞ்சம் விட்டுறாதீங்க, அடிக்கடி தானே பிடிச்சிட போது. அதுவும் லைட்டு பாத்திரம் வைக்காதீங்க, நல்ல கனமான பாத்திரம் வைங்க. இதில் இப்போது கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் நெய், எல்லாத்தையும் இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொதிக்க ஆரம்பிக்கிறச்சு அந்த வறுத்த முந்திரி பருப்பையும் போட்டுருங்க. மாவு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ஃபுல்லாக அப்படியே அள்ளி கொட்டிடாதீங்க. கிண்டிகிட்டே இருங்க. இன்ஃபேக்ட் நடுவில் வேணும்னா ஒன் ஆர் டூ ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நல்லா அப்படியே கிண்டிட்டு ஒரு பந்து மாதிரி வந்துடும் அது. அவ்வளோதான், சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு வரும்பொழுது திருப்பி ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிட்டு அந்த மாவையே எடுத்து, இப்போல்லாம் கொழுக்கட்டை அச்சு உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த அச்சுக்குள்ளே வச்சு எடுத்தீங்களான்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்கறதுக்கு என்ன அழகு பாருங்க, கையில் வச்சு இப்படி காட்டுறேன். இதெல்லாம் பசங்களை பண்ண சொல்லுங்கள். போக வரட்டும், வரட்டுமா? போக ஆ வருது வருது, ஓகே.
ஓகே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்படி ஆவி பறக்கும் பொழுது இப்படி வச்சுட்டு எடுத்து இதில் ஸ்டீமரில் இட்லி தட்டில் வச்சு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சுட்டிங்களான்னா உங்களுக்கு ஈஸியான கொழுக்கட்டை ரெடி. பூரணம் பண்ண தெரியாது அது இதுன்னு சொல்லவே வேண்டாம். இது நான் சாமிக்கு சொல்கிறது தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. நான் ராகிக்கு, கம்புக்கு, கம்பு மாவுக்கு, குதிரவாளிக்கு, பனிவரகு மாவுக்கு, எல்லா மாவுக்குமே இதுதான் மெஷர்மெண்ட்டு. இதில் சேஞ்சே கிடையாது. ஒன் is to one தான் உங்களுக்கு அது. சரியா? பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. இது உங்களுக்கு வெந்திருக்குன்னு தெரியறதுக்கு ரொம்ப இது பண்ணாதீங்க. இப்படி பாருங்கள், இப்படி இப்படி தொட்டிங்களான்னா கையில் ஒட்டலை. நான் எண்ணெயெல்லாம் ஒன்றுமே தடவிக்கலை. பாருங்கள், இப்படி தொட்டிங்களான்னா உங்களுக்கு கையில் ஒட்டலை. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக இருங்க. ஆறின பிறகு எடுத்து எல்லாம் முதல்ல பிள்ளையாருக்கு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் எல்லாரும் ஜாலியாக வீட்டில் உட்காந்து ஒன்றா உட்காந்து பசங்க வேறு என்ஜாய் பண்ணுவாங்க இன்ஃபேக்ட். அண்ட் அப்படி உங்களுக்கு மாவு கிடைக்காதுன்ற பட்சத்தில் இப்போ சாமை என்ன பண்ணுங்க, ஒரு அஞ்சு ஹவர் ஊற வைங்க. ஊற வச்சு வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் கிச்சன்லேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை நல்லா இப்படி காய வச்சுருங்க. காய வச்சுட்ட பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி ஜலிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபைன் மாவு கிடைக்கும். நான் பண்ணியிருக்கேன் அதை, அதனால் பயப்படாதீங்க. ஐயோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஊற வைக்கணும், அது காயணும், அது பாட்டுக்கு அவ்வளோதான். இந்த அரைக்கிற இதில் மிக்சியில் போட்டு அது பொடி பண்ணுறது தான் உங்களுக்கு டைமே தவிர இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுவீங்கன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீ உங்களுக்கு எப்படி வந்தது பண்ணினீங்கன்ற ஃபீட்பேக்கையும் எனக்கு கொடுங்க. அப்போ தான் நான் கூட இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இந்த அச்சில் வச்சு எடுக்கிறது உங்கள் வீட்டு குழந்தைங்களை பண்ண சொல்லுங்கள், ரொம்ப ஆசையாக. அப்போ தான் ஒரு ஃபேமிலியாக நீங்கள் பண்ணீங்களான்னு அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த பண்டிகையோட ஒரு குதூகலமே வேறு. அது அது நீங்கள் மாத்திரம் தனியாக வேர்த்து வேர்த்து இது கிச்சனில் இருந்து பச பசங்க பாட்டுக்கு டிவி பார்க்குறது அப்படின்னு அதெல்லாம் இல்லாமல் ஒரு டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு ஒரு எல்லாருக்குமே இப்போ ஒரு என்தூசியாசம் வரும். பண்டிகைன்னு சொல்லி எல்லாரும் அதை ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதை பண்ணி முடித்தோடனே எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிடும்பொழுது அந்த ஒரு ஹாப்பினஸ் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் அது கிடைக்காது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் நிறைய வித்தியாசமாக தான் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் கிண்டலுக்கு எனக்கு நிறைய பேர் கேட்குறது கூட என்னென்னா, ரூம் போட்டு யோசிக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை, ஆக்சுவலி எப்படின்னு சொன்னால், நான் நிறைய வந்து பழைய மெத்தடில் எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க அதை வந்து யோசித்து யோசித்து அதை எப்படி மில்லட்டு கொண்டு வருது. ஃபார் எக்ஸாம்பிள் மில்லட் ரவையை வச்சு அந்த காலத்தில் வாழைக்காய் இட்லிலாம் பண்ணியிருக்காங்க. உருளைக்கிழங்கெல்லாம் இல்லாத போது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ அதை நான் மில்லட் ரவா வச்சு வாழைக்காய் இட்லி அப்படின்னு. இப்போ நம்ம பணியாரம் பண்ணுறோம். பணியார கல்லுலேயே நான் என்ன பண்ணுறேன், குட்டி ஆப்பமாக பண்ணி இப்படி ஆட்டிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்டஃபிங் வச்சு இந்த பானிபூரி மாதிரி ஒரு ஒரு இது இதே தான் பானிபூரியை பார்த்து கற்றுக்கிட்டு தான் அது அதுக்கு அதுக்கெல்லாம் கூட இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி யோசிக்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. எப்படி யோசிச்சா எப்படி வந்தால் அதில் நான் ட்ரையல் பண்ணதில் எனக்கும் நிறைய எரர்ஸ் வந்திருக்கு. பட் நல்லா வரைச்சி அது இமீடியட்டாக டக்குன்னு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிவிடுவேன், யூடியூப்பில் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன். நான் என்னோடய புக்கு இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு அமேசான் லிங்க் கண்டிப்பாக அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலை சம்டைம்ஸ் நான் எதனா பிஸியாக இருக்கும்போது மிஸ் பண்ணிவிடுவேன், எடுக்க மாட்டேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்துருங்க. அப்புறம் எனக்கு எப்போ டைம் இருக்கோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் வரும். பதில் வராதுன்னே கிடையாது. இது வரைக்கும் கேட்டவங்கள்ட்டையும் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பதில் வரும். முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஒரு உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணுன்றதையும் எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு திருப்பியும் ரிட்டர்ன் மெசேஜ் பண்ணுறேன். மில்லட் சாப்பிட ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பாடி லைட்டாக இருந்தது. சாப்பிட்ட பிறகும் கூட அவ்வளோ ஹெவினஸ்லாம் தெரியலாமல் ரொம்ப லைட்டாக. அப்புறம் ரொம்ப நாள் ரொம்ப காலம் நான் கீழே உட்கார முடியாமல் எழுந்துக்க முடியாமல் தவிச்சேன் நான். அதெல்லாம் மில்லட் சாப்பிட்ட பிறகு எனக்கு நல்ல எஃபெக்ட். என்னால் இப்போ கீழே உட்காந்துக்க முடியும், எழுந்துக்க முடியும், படிக்கட்டெலாம் கம்ஃபர்டபுளாக ஏற முடியுது. எனக்கு என்னோடய கான்ஃபிடென்ஸ், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ அதனால் எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியும். இப்போ ஷூட்டுக்கெல்லாம் கூட என்னால் ஒரு பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர்லாம் நிற்கிறேன் நான். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இப்போ ஸ்ட்ரெயினாகவே அதெல்லாம் தெரியறது இல்லை. முன்னாடி நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கூட நிற்க முடியாது. அதெல்லாம் இப்போ கிடையாது எனக்கு. பொதுவாக மில்லட்ஸ்னால் எல்லாருக்குமே ஒரு அபிப்பிராயம், ஏதோ உடம்பு சரியில்லாதவங்க தான் சாப்பிட்றது, அது வந்து ஒன்லி ஃபார் பேஷண்ட்ஸ் அப்படின்லாம் நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கணும்னா அதுக்கு தான் சொல்கிறது மில்லட் சாப்பிடுங்கன்னு சொல்லுது. பேஷண்ட் சாப்பிடட்டும் எனக்கு வேண்டான்னு சொல்லாதீங்க. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிங்களான்னு அதோட பலன் உங்களுக்கு டெஃபினட்டாக when you crossing fifty சிக்ஸ்டீஸ்லாம் நல்ல ஹெல்த்தியாக இருப்பீங்க. அந்த காரணத்துக்கு தான் சொல்கிறது to have a healthy life சாப்பிடுங்க, உணவே மருந்துன்னு.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.